PSLV C61 ராக்கெட் திட்டம் தோல்வியடைந்ததாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தரையிலிருந்து கிளம்பிய 8 நிமிடம் 13 வினாடிகளில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்தியாவின் 101வது செயற்கைக்கோள் திட்டம் தோல்விக்கான காரணம் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ சந்திரயான் 3, ஆதித்யா L1, GSLV F-15 rocket மூலம் NVS-2 செயற்கைக்கோள் என தனது 100வது ராக்கெட்டை செலுத்தி பல சாதனைகளை படைத்து வருகிறது. மேலும் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான பணிகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் புவி கண்காணிப்பு மற்றும் தொலையுணர்வு பயன்பாட்டுக்காக ஸ்காட்ஷாட், கடோஷாட், ரீஷாட் உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோள்களை உருவாக்கி விண்ணில் நிலைநிறுத்தி வருகிறது. அந்த வகையில் புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக அதிநவீன EOS-9 எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்திருந்தது. நாட்டின் எல்லைகளை கண்காணிக்கும் வகையில் இஸ்ரோ உருவாக்கியுள்ள ரீஷாட் 1B radar imaging செயற்கைக்கோள் மூலம் பரந்த நிலப்பரப்பில் நிகழ்நேர புகைப்படங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரவுகளை பெற முடியும். அத்துடன் அனைத்து வானில தரவுகளை விண்வெளியில் இருந்து உடனுக்குடன் அனுப்பும் திறன் கொண்டதாக வடிவமைக்கப்பட்டது. மேலும் இதில் பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இடம்பெற்றுள்ளதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்திருந்தனர். சுமார் 1696.24 கிலோ எடை கொண்ட EOS-9 என்ற செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் 5 ஆண்டுகளாகும். ராக்கெட்டுக்கு தேவையான திட மற்றும் திரவ எரிபொருள் நிரப்பப்பட்டு நேற்று காலை 7:59 மணிக்கு 22 மணி நேர கவுண்டவுனுடன் தொடங்கிய நிலையில் தொடர்ந்து ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளின் செயல்பாடுகளை விஞ்ஞானிகள் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 5:59 மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து PSLV C61 rocket மூலம் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விண்ணை நோக்கி சென்ற PSLV C16 ராக்கெட் 2 அடுக்குகள் சரியாக பிரிந்து சென்று கொண்டிருந்தது.
PSLV C61 का सफलतापूर्ण उत्थापन सतर्क मोचन मंच से अपने उद्दिष्ट कक्षा की ओर अपना सफर जारी कर चुका है।
பின்னர் மூன்றாவது மற்றும் நான்காவது அடுக்குகள் பிரிந்து செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த நிலையில்தான் மூன்றாவது அடுக்கில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது.
There's a magnificent liftoff, the morning sky made brighter by the PSLV EOS-09 on its journey to orbit.
இதன் காரணமாக தான் மூன்றாவது அடுக்கு பிரியாததால் செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்படவில்லை. இதனையடுத்து இத்திட்டம் தோல்வியடைந்ததாக இஸ்ரோ அறிவித்தது.
The vibration of the rocket launch is indeed to the
விண்ணில் செலுத்தப்பட்டதிலிருந்து 17 நிமிடத்திற்குள் புவி வட்ட பாதையில் செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டிருக்க வேண்டிய நிலையில் 8 நிமிடம் 13 வினாடிகளில் இத்திட்டம் தோல்வியில் முடிந்தது.
गर्जना करता हुआ PSLV C61 आकाश में पूर्ण गर्जना से
எனினும் விரிவான ஆய்வுக்கு பிறகே அனைத்து தோல்விக்கான முழுமையான காரணங்கள் தெரிவிக்கப்படும் என்று இஸ்ரோ தலைவர் வி.
सबको अचंभित करता हुआ।
நாராயணன் தெரிவித்துள்ளார்.